வணக்கம். ரிஷபராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வருகின்ற எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் மிக கவனமாக இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை மிக அவசியம். செய்கின்ற செயலோ எடுக்கின்ற முயற்சியோ எதுவாக இருந்தாலும் குரு பாதகமான இடத்திற்கு வந்துவிட்டால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது ஒவ்வொரு ராசிக்காரர்களின் கடமையாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுதுதான் நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் குரு பகவான் அதிசார பெயர்ச்சி என்று அதிவேகமாக ஆறு மாதங்களுக்கு மேல் இல்லாமல் பெயர்ச்சி பெற்று ராசிக்கு மூன்றிலே அமருவது குரு பகவான் தான் பெயர்ச்சி ஆகிறார். அவரை எந்த ஜோதிடரும் இங்கேயா நின்றுக்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் சீக்கிரமாக வான்னு கூட்டிகிட்டு போயிட்டு அவர் இன்னொரு ராசியில் அமர வைக்கலை. அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று சறுக்கல்கள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பனிரெண்டு ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் குரு பலம் மிக அவசியம். குருபலமே இல்லாமல் போனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மூன்றாம் இடத்திற்கு வருவதால் முன்னேற்றத்தில் சில பாதிப்புகள் வரலாம். அது என்னங்க அது சில பாதிப்புகள்னு ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயமாக கேட்பார்கள். உங்களுக்கு சனி பகவான் மிக மிக பலமான இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பதினோராம் ராசி. இந்த நேரத்தில் குரு பகவான் ஒரு வருஷம் இல்லாமல் ஆறு மாதத்தில் பெயர்ச்சி பெறுவதுதான் சில கஷ்டங்களையும் பொருளாதாரத்தில் சில நேரங்களில் தட்டுப்பாடும் கொடுப்பாரே தவிர பெருசாக உங்களுக்கு துன்பங்களை வாரி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் இல்லை. ஆனால் எப்பவுமே சொல்லும்போது ஒரு கிரகத்தை வச்சு பலன்களை சொல்கிறதில்ல.
குரு பகவானும் பார்க்கணும், ராகு கேதுவும் பார்க்கணும், சனி பகவானையும் பார்க்கணும். சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றில் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு கேதுக்கள், ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார், கேது பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் குரு பகவான் பயிற்சி பெறுறது தான் கொஞ்சம் பொருளாதாரத்திலும் சரி செய்கிற தொழிலிலும் பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சனி பகவானும் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சொல்லிடலாம் சுத்தமாக நேரம் சரியில்லைங்க, மிக கவனமாக இருக்கணும்னு. இதுக்கு கூட சில விதிமுறைகள் ஒன்று இருக்குது. ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கா, பயமோ பதட்டமோ மனசஞ்சலமோ வேணாம், பெருசாக கஷ்டம் இருக்காது. அதுதான் முன்கூட்டியே, அதாவது கேட்டிங்கன்னாக்கா எட்டாம் தேதி பத்தாம் மாதம்தான் குரு பகவான் பயிற்சி பெறாரு. உங்களுக்கு நாற்பது நாட்களுக்கு உள்ளாகவே குரு பகவான் பயிற்சி பெற போகிறாருன்ற பதிவை போடுறோம். இதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்னும் நாற்பது நாள் இருக்குது, முடிக்க முயற்சி செய்யணும். இல்லைன்னாக்கா இந்த நேரம் சரியில்லை, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத மனசார நீங்கள் நினச்சிக்கணுமே தவிர கோவப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. சரிங்க, குரு பகவான் பயிற்சி பெறப்போகிறார். ராசிக்கு மூன்றில் அமருவது பாதகம்தான். ஆனால் படுபாதகம் சொல்ல முடியாதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்லியாச்சு. மூன்றாம் இடம் என்பது முயற்சிகளில் பின்னடைவை தருவார், தைரியத்தை குறைப்பார். சந்தோஷம் என்பது வீட்டில் அவ்வப்போது குலைந்து காணப்படும். நல்லாவே இருந்த உடல் நலத்தில் கூட அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் எல்லாமே எதுக்காக? சும்மாவே ஒரு மனுஷன் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு யாராவது சொன்னால் அது தப்பாக போயிடும். பணம் சம்பாதிக்கவும் செய்த தொழிலை செய்கின்ற தொழிலை நாம் காப்பாற்றி கொள்ளவும் குடும்பத்தை காப்பாற்றவும் பிள்ளைகளை காப்பாற்றவும் நமக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் நமது குடும்பத்திற்கும் நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக நாம் எடுக்கின்ற முயற்சிகளில் வருவது தான் அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல், நோயாளியாக ஆகிறது, கடனாளியாக ஆகிறதும் இப்படி பல பாதகங்களை வருவதற்கு காரணமாக இருக்கும். இந்த நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அடுத்தது நான்குக்கு வரும்போதாவது நல்லது செய்வாரான்னு கேட்டால் அப்பவும் கிடையாது. மிக கவனமாக கேட்டுக்கணும் ரிஷபராசிக்காரங்க. மூன்றாம் இடத்திலும் பிரச்சனை தான், நான்காம் இடத்திலும் பிரச்சனை தான். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுவேன், இது நல்ல நேரம், அதற்கு பிறகு வருவது கெட்ட நேரம்.
அதனால் அப்போ கூட உங்களுக்கு அவர் நான்காம் இடத்திற்கு வந்தால் கூட சனி பகவான் பலமாக இருக்கிறார். பெருசாக கஷ்டம் சொல்ல முடியாது. ஆனால் காசு பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கின்ற, செய்கிற தொழிலில் வருமானத்தை அதிகமாக அதிகமாக தரக்கூடிய குரு பகவான் மறைவது தான் சற்று பின்னடைவாக கஷ்டங்களாக இருக்கும். சரி, குரு பகவான் பயிற்சி பெற்று கடகராசியில் ரிஷபராசியான உங்களுக்கு மூன்றாம் ராசியில் அமருகிறார். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் பாதக அதிபதி தானே குரு பகவான். பாதகாதிபதி கெட்ட இடத்திற்கு போனால் நல்லது தானே நடக்க வேண்டும் என்கின்ற கேள்வி வரும். வராமல் இருக்காது. நன்மைகள் நடக்கும்போது சந்தோஷம் அடைகின்ற இந்த மனசு தான் கெட்டது நடக்கும்போது மனம் சங்கடங்களை அடைவதற்குண்டான வழிகளாக இருக்கும். குரு பகவான் பாதகாதிபதியோ சாதகாதிபதியோ இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது காசு பணத்தை கொடுத்துருப்பார், வருமானத்தை பெருக்கியிருப்பார். வீட்டில் திருமணமோ சுப நிகழ்ச்சியோ உங்களுடைய விருப்பத்திற்கு தக்கவாறு நற்பலன்களை கொடுத்திருப்பார் குரு பகவான். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. குரு பகவானால் சில பாதகங்கள் என்பது கட்டாயம் இருக்கும். எதுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பதாகவே இந்த பதிவை போகிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களை கவனப்படுத்தி உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லக்கூடியது இந்த பதிவு. சரி, ரிஷபராசி. ரிஷபராசியான உங்களுக்கு ராசிக்கு மூன்றில் குரு பகவான் அமருகிறார். அவருடைய ஐந்தாம் பார்வை, ஐந்தாம் பார்வை என்பது விருச்சக ராசியின் பதியும். விருச்சக ராசியின் மீது பதியும் போது உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசி இல்லையா? கணவன் மனைவி நட்பு, வேலை செய்கின்ற இடம், தொழில் செய்கின்ற இடம், வியாபாரம் செய்கின்ற இடத்தில் சில நேரங்களில் பிரச்சனைகள் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரத்தின் அதிபதின்னு சொல்லியிருக்கும் குரு பகவானவர். அதனால் அந்த வேலைகளிலும் குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் வரும். அது கூட நீங்கள் பொறுமையாக இருந்தால் அதிலிருந்தும் உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். அடுத்ததாக குரு பகவானின் ஏழாம் பார்வை என்பது மகர ராசியின் மீது பதியும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் நஷ்டங்கள் இருக்காது, ஆனால் பெரிதளவு லாபம் இருக்காது. வருகின்ற லாபம் உங்களுடைய தொழிலுக்கோ குடும்பத்திற்கோ வருமானம் என்பது சற்று குறைந்து காணப்படும். ஆனால் அவச்சொல், கெட்ட பெயர் மற்றவர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது.
அதற்கடுத்ததாக குரு பகவான் இருப்பது மூன்றாம் ராசியில். அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த வருமானம் உங்களுக்கு பத்தாதுன்னு இன்னொரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறது. இன்னொரு வேலையை செய்து வருமானத்தை பெருக்கணும்னு நினைக்கிறது. இது தப்பு கிடையாது. ஆனால் அதில் முதலீடை அதிகமாக கொடுத்து பெறணும்னு நினைக்கக்கூடாது, அதுதான் தப்பு. இந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் காலம் என்பது வருமானமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது நான்காம் இடத்திற்கு வந்தாதான். ஆனால் இரண்டாம் இடத்தில் கொடுத்த குரு பகவான் மூன்றாம் இடத்தில் பேராசையால், மற்றவர்களுடைய ஆசை வார்த்தையால் வேறொரு தொழிலோ இல்லை எதுக்காவது முதலீடு செய்து நீங்கள் பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டு விடுவார். அதற்கு பேர் தான் சொல்லுவாங்க, மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் முட்டாள்தனமாக செய்துட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விட்டு விடுவார். ஆகையால் இருப்பதே போதும்னு நினச்சிங்கன்னா சந்தோஷம். இல்லைங்க எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலைங்க ரெண்டாம் இடத்திற்கு வந்தனாக்கா அது பலன் சொல்கின்ற எங்களுடைய தப்பாக இருக்காது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அப்போதான் இந்த மாதிரி ஒரு பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். ஆனால் ஒரு பெரிய பழமொழி இருக்குது, குரு பகவானுக்கு இருக்கிற இடம் பாதகமாக இருந்தாலும் பார்க்கும் பார்வை பாதகமாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பாதகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர் இருக்கின்ற இடம், பார்க்கின்ற பார்வை எல்லாமே பலனாக சொல்லுவோம். உங்ககிட்ட காசு பணம் இருக்கும், மற்றவர்களை நம்பியோ உங்களுடைய பேராசையாலோ அல்லது உங்களுடைய அதிகப்படியான உழைப்பாலேயோ எதையாவது செய்து சாதிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா குரு மறைந்திருக்கும் போது பொருளாதாரத்தை வீணாக நீங்கள் விரயம் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் யோசிப்பீங்க, அமைதியாக இருந்திருக்கலாமோ, நமக்கு எதுக்கு இந்த வேலைன்ற. அதற்கு பிறகு தான் சிந்திக்க வைப்பார். எப்போ? நான்காம் இடத்திற்கு போகும்போது தான். மூன்றாம் இடத்தில் அவ்வளோ பெருசாக தொல்லைகளை கொடுத்துட மாட்டார். நான்காம் இடத்திற்கு வரும்போது இதை செய்திருக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்குவார். ஆகையால் ரிஷபராசியான நீங்கள் மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படணும். ரிஷபத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் ஏமாந்த ராசி இல்லையா, இன்னும் பணமும் பொருளும் சொத்தும் சேருதுன்னாக்கா யாருக்கு தான் ஆசை இல்லாமல் இருக்கும்? ஆசை இல்லாத மனிதன் இந்த பூமியில் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. எதையாவது ஒன்று செய்து உங்களுடைய காசு பணத்தையும் விரயம் செய்ய வேணாம், நிம்மதியை கெடுத்துக்க வேணாம், குழப்பமான சூழ்நிலையில் மாட்டிக்க வேணாம். சரி, ரெண்டில் இருக்கும்போதும் நன்மையை செய்யலைன்னு சொன்னாக்கா உங்கள் ஜாதகம் சரியில்லாமல் இருக்கும். அது வந்து ஒரு நல்ல ஜோதிடத்தில் போய் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா நடக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். சரிங்களா? குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வரும்போது செய்ய வேண்டிய பரிகாரம். பரிகாரம் என்பது நான் சொன்னதை செய்து வந்தாலே போதும். இதையும் மீறி இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு நமக்குன்னு தான் இருக்குங்களே, நவகிரகம் அல்லது குரு பகவான் பாதகமான இடத்தில் இருக்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வாங்க. அடுத்தது, நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கின்றது போதெல்லாம் நவகிரகத்தையும் ஒன்பது கிரகத்தையும் சுற்றி வந்து வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தாலே போதும், தீமைகள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரிஷபராசிக்காரங்க இப்பொழுதிலிருந்தே விழிப்புடன் இருங்க. ஒருவேளை குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வரப்போகிறாருன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தானே பயிற்சி ஆனார், பயிற்சி ஆகிட்டு இன்னும் அஞ்சு ஆறு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளெல்லாம் வந்து பயிற்சி காலங்கள் என்ன நீங்கள் பதிவை போகிறீங்களான்ற கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறது. இது அதிசார பயிற்சி. அதிசாரம் என்றால் அதிவேகமாக தனது உச்ச வீட்டிற்கும் ஆட்சி வீட்டிற்கும் குரு பகவான் செல்லும் போது அதிவேகமாக பயிற்சி பெற்று சென்று விடுவார். இருந்தாலும் நான்கு கிரகங்களும் பாதகமாக இருந்தால்தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நஷ்டமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நான்கு கிரகங்கள் பாதகமாக இல்லை, ரெண்டு கிரகங்கள் பாதகமாக இருக்கு. ஒன்று கேது பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் வரையில் உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பையே கொடுக்காமல் காப்பாற்றி வந்த குரு பகவான் மாறும்போது தான் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்போ கூட ராகு நல்லா இருக்கார், சனி பகவான் நல்லா இருக்கார். ஆனால் நம்ம பேசும் வார்த்தையில் செய்கிற தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையணும், வருமானத்தை அதிகமாக பெறணும்னா குருவும் நமக்கு எப்போவுமே நல்லா இருக்கணும். நான் மட்டும் இல்லை, அனைத்து ஜோதிடர்களும் ஜோதிடத்தை நம்புகின்ற அனைவருமே என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்களாக்கா, குரு பலம் இருக்கானவங்க. அந்த குரு பலம் சற்று பாதகமாக இருப்பதினால் ரிஷப ராசியான நீங்கள் விழிப்புடன் இருங்க. இப்போவே நீங்கள் விழிப்புடன் இருந்தாவே போதும், வரக்கூடியதை வரக்கூடிய கெடு பலன்களை தடுத்து கொள்ளலாம். உங்களையும் உங்கள் தொழிலையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றி கொள்ளலாம். சரிங்களா? இதை கொஞ்சம் ஞாபகமாக நீங்கள் செய்துட்டு வந்தாலே போதும், நற்பலன்கள் என்பது கட்டாயமாக நடக்கும், கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.